திருநங்கைகள் முன்னேற்றத்துக்காக தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் நடவடிக்கைக்கு திருநங்கைகள் நன்றி தெரிவித்துள்ளனர். தேசிய திருநங்கைகள் தினத்தையொட்டி சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை திருநங்கைகள் நலவாரிய உறுப்பினர்கள் ரியா, அனுஸ்ரீ, சிறந்த திருநங்கை விருது பெற்ற ரேவதி உள்ளிட்ட திருநங்கைகள் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சந்திப்புக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருநங்கைகள் நலவாரிய உறுப்பினர் ரியா, திருநங்கைகள் முன்னேற்றத்துக்காக தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு நன்றி தெரிவித்தார்.
மாண்புமிகு திராவிட மாடல் அரசின் முன்னெடுப்புகளால் திருநர் மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்கும் அரசுக்கு நன்றி தெரிவித்து துணை முதல்வர்களை சந்தித்து விருதாளர்கள் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர். என்றும் எப்போதும் திருநர் மக்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களின் வழியில் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
ஒரு